நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். இன்றைக்கு தேதி 22/6/2024, அதாவது ஜூன் மாதம் 22ஆம் நாள் 2024ஆம் வருடம். இப்பொழுது நேரம் பிற்பகல் 3:15 ஆகிறது. தற்பொழுது நிலவி கொண்டிருக்கக்கூடிய வானிலை அமைப்பை பொறுத்தவரையில் மேற்கு திசை காற்றினுடைய தீவிரத்தன்மையானது நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே தெற்கு கேரள மாநில பகுதிகளில் அதிகரிக்க தொடங்கியிருப்பதை நம்மால் உறுதிப்படுத்த இயல்கிறது. இது வெறும் தொடக்கம்தான். அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களாக இருக்கட்டும், அடுத்து வரக்கூடிய நாட்களாக இருக்கட்டும், தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பல்வேறு இடங்களிலும் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளிலும் தென்மேற்கு பருவமழையானது நிச்சயம் தீவிரமடையும். தற்பொழுதைய அந்த நிலவரத்தை நாம் உற்று நோக்கும்பொழுது கொல்லம் அருகில் மழை மேகங்கள் காலை முதலே பார்த்தீங்கன்னாக்கா அவ்வப்பொழுது ஊடுருவி மழை பொழிவை ஆங்காங்கே பதிவு செய்து கொண்டிருப்பதை நம்மால் அறிய இயல்கிறது. சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாகி இருக்கக்கூடிய அந்த ரேடார் படங்களில் கூட கொன்னி சுற்று வட்டார பகுதிகளில், அடூர் மற்றும் கொன்னி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், கொல்லத்தை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில், எடமான் மாதிரியான பகுதிகளில், விதுரா சுற்று வட்டார பகுதிகளில், கட்டக்காடா மற்றும் விதுரா இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலெல்லாம் மழை மேகங்களானது ரேடார் படங்களில் பதிவாகி கொண்டிருக்கிறது. தென்காசி மாவட்டத்தில் கடையநல்லூருக்கு மேற்கே இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் கூட சில இடங்களில் பரவலான மழை மேகங்களை நம்மளால் பார்க்க முடிகிறது. அச்சன் கோயில் அருகில் உள்ள பகுதிகளாக இருக்கட்டும், சித்தார் சுற்று வட்டார பகுதிகளாக இருக்கட்டும், அதே போல் நிறைய இடங்களில் கேரள மாநிலத்தில் தெற்கு பகுதிகளில் கடல் பகுதிகளில் இருக்கக்கூடிய ஈரப்பதமிக்க காற்றானது ஊடுருவி வருகிறது. கொல்லம் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில், குறிப்பாக திருவனந்தபுரம் கொல்லம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளை தான் அது இப்போ டார்கெட் செய்து கொண்டிருக்கிறது. அதனால் அந்த இடங்களில் நிச்சயமாக மழையானது அங்குமிங்குமாக பதிவாகி கொண்டு தான் இருக்க வேண்டும். நம்முடைய தமிழக பகுதிகளை பொறுத்தவரையில் தேனி மாவட்டத்திற்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதியான குமிழி சுற்று வட்டார பகுதிகளில் கூட மழை மேகங்களை நம்மளால் பார்க்க முடிகிறது. அதாவது குமிழி அந்த எல்லையோர பகுதின்னு சொல்லலாம். எல்லைக்கு குமிழிக்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்கள், தேக்கடி குமிழி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகள் மற்றும் கேரள எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களில் தேனி மாவட்டத்தில் கூட, தேனி மாவட்டத்துடைய தெற்கு பகுதிகளில் கூட மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. வண்டி பெரியாரை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களிலும் மழை மேகங்களை நம்மளால் பார்க்க முடிகிறது அப்படிங்கிறத இந்த காணொலியின் வாயிலாக உங்கள் கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். அடுத்தடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களிலும் நமக்கு மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாக இருக்கிறது. நீலகிரி மாவட்ட மேற்கு பகுதிகளும் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியவை அப்படிங்கிறதுல மாற்றங்களோ மாற்று கருத்துக்களோ இருக்க போவது கிடையாது. ரேடார் படங்களில் மழை மேகமே நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதியில் பதிவாகலையே, எதை வச்சு நீங்கள் சொல்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ரேடார் படங்களை வைத்து மட்டும் முடிவு செய்யக்கூடிய விஷயம் வந்து கிடையாது. இது வந்து தென்மேற்கு பருவமழை, அதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். இது வந்து நம்ம உட்பகுதிகளில் பதிவாகக்கூடிய வெப்பசலன மழை மாதிரியெல்லாம் கிடையாது. தென்மேற்கு பருவமழையை பொறுத்த வரைக்கும் நிறைய நாட்கள் நான் பார்த்த வரைக்கும் என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன், ஒரு 10 ஆண்டுகளாக நான் அதை பார்த்து கொண்டு இருக்கிறேன் ரேடார் படங்களை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வைத்துக்கொள்ளுங்கள். ரேடார் படங்களில் பருவமழை காலகட்டத்தில் மழை மேகங்கள் அவ்வளோ அக்யூரேட்டெல்லாம் உங்களால் வந்து பார்க்க முடியாது ரேடார் படங்களில். ஸோ அதற்கு காரணம்லாம் இருக்குது, அதெல்லாம் நான் இன்னொரு முறை உங்களுக்கு விளக்கமாக வந்து சொல்கிறேன். பட் இப்போ நீலகிரி மாவட்டத்தில் மழை மேகங்கள் தென்படலைங்கிறதுனால நீலகிரி மாவட்டத்தில் எந்த இடத்துலையும் மழை பதிவாகி கொண்டு இல்லை அப்படிங்கிற மாதிரியெல்லாம் கிடையாது. நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்திலும் ஆங்காங்கே மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. இவை போக நிறைய இடங்களில் பருவமழையானது தீவிரமடைய இருக்கிறது. வடக்கு கேரள மாநிலத்திலும் அடுத்த 24 மணி நேரத்திலே பருவமழையானது தீவிரமடைவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. இப்போதைக்கு பார்த்திங்கனாக்கா கொல்லம் அருகில் ரொம்ப பெர்ஃபெக்டாக விண்டு கன்வர்ஜ் ஆகி கொண்டிருப்பதனால மழையானது பதிவாகி வருகிறது. இவை போக மேற்கு திசை காற்றினுடைய தீவிரத்தன்மை அதிகரித்திருப்பதன் காரணமாக தென்மேற்கு பருவக்காற்றினுடைய தாக்கத்தினால கர்நாடக மாநிலத்திலும் கனமழையானது பதிவாக தான் போகிறது. அதில் மாற்றங்களோ மாற்று கருத்துக்களோ இருக்க போவது கிடையாது. கண்ணூர், மங்களூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளாக இருக்கட்டும், அதே போல் பார்த்திங்கனாக்கா கோழிக்கோடை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களாக இருக்கட்டும், இவை தவிர்த்து நம்ம வால்பாறை, சின்ன கல்லாறு, சின்கோனா சுற்று வட்டார பகுதிகள், சோலையாறு அணை சுற்று வட்டார பகுதிகள், பரம்பிக்குளம் அணை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகள், கோத்தமங்கலம் சுற்று வட்டார பகுதிகள், கோத்தமங்கலம் மூணாறு இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், பைனாவு சுற்று வட்டார பகுதிகள், எரட்டுப்பேட்டா சுற்று வட்டார பகுதிகள், பம்பை நதிக்கரை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகள், குறுக்காய்ச்சல் மற்றும் பம்பா இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் பல்வேறு இடங்கள், அதே போல் கஞ்சிரப்பள்ளி சுற்று வட்டார பகுதிகள், இவை தவிர்த்து லஹா சுற்று வட்டார பகுதிகள், ரன்னி வனப்பகுதிகள், பத்தனம்திட்டா சுற்று வட்டார பகுதிகள், அதூர் மற்றும் பத்தனம்திட்டா இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் பல்வேறு இடங்கள். இப்போயே அடூர் அருகில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டு இருக்கிறது தொடர்பாக நான் ரேடார் படங்களை விளக்கும் பொழுது உங்களுக்கு சொல்லியிருந்தேன் இல்லையா. ஸோ புனலூர், அதே போல் பார்த்திங்கன்னா குழுத்துப்புழா சுற்று வட்டார பகுதிகள், ஐயூர் சுற்று வட்டார பகுதிகள், கிளிமானூர் சுற்று வட்டார பகுதிகள், வரகலா சுற்று வட்டார பகுதிகள், பரவூர் சுற்று வட்டார பகுதிகள், நெடுமங்காடு சுற்று வட்டார பகுதிகள், திருவனந்தபுரம் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகள், பொன்முடி மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பல்வேறு இடங்கள், அதனை ஒட்டியிருக்கக்கூடிய தமிழக பகுதிகள். ஸோ கன்னியாகுமரி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களுக்கும் மழை வாய்ப்புகள் உண்டு. நெல்லை மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். பேச்சிப்பாறை அணை மற்றும் அதனை ஒட்டிய இடங்களுக்கும் மழை வாய்ப்புகள் உண்டு. அதே போல் சித்தாரல், சிவலோகம் சுற்று வட்டார பகுதிகள், மாஞ்சோலையை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகள், பொன்முடி மற்றும் மாஞ்சோலை இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையின் பல்வேறு இடங்கள், பாபநாசம் அணைக்கு வரக்கூடிய நீரானதும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் என்பது அடுத்து வரக்கூடிய நாட்களில் இருக்கிறது. ஸோ வால்பாறைக்கு தெற்கே இருக்கக்கூடிய இடங்களில் சில இடங்களில் கனமழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அதே போல் தான் பம்பாவை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் சில இடங்களில் கனத்த மழை பதிவாகலாம். கேரள மாநிலத்தை பொறுத்தவரையில் அடுத்த 24 மணி நேரத்தில் இந்த தகவல்களை இங்கே நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன்.
இவை தவிர்த்து ஆலப்புழா ரன்னி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் ரன்னி வனப்பகுதிகளில் நிச்சயமாக கனமழையானது பதிவாகும். ஸோ கேரள எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய தமிழக பகுதிகளும் பலனடையும். நீலகிரி மாவட்ட பகுதிகள், வால்பாறை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், தேவாலா, நீலகிரி மாவட்டம்னு நம்ம சொல்லும் போது தேவாலா, கூடலூர் பஜார், அப்பர் பவானி, ஸோ இந்த மாதிரியான பகுதிகள்லாம் வந்து நிச்சயமாக பலனடையும். அவலாஞ்சி மாதிரியான பகுதிகளும் பலனடையும். காலப்போக்கில் இன்னும் மழை தீவிரமடையும் பொழுது தான் அவலாஞ்சி, அப்பர் பவானிலாம் எந்த அளவுக்கு மழை பதிவாகுதுங்கிறது உங்களுக்கே தெரிய வரும். ஸோ அந்த மழை அளவுகள்லாம் நான் பதிவு பண்ணும்போது நீங்களே பார்த்தீங்கன்னா ஆச்சரியம் அடைவீங்க, அப்பா இந்த அளவுக்கு மழை பதிவாக இருக்குதான்னு. ஸோ அந்த மாதிரிலாம் பதிவாகும். அதற்கெல்லாம் சாத்தியக்கூறுலாம் இருக்குது. அப்புறம் ஜூலையில் பார்த்தீங்கன்னாக்கா நிச்சயமாக வட தமிழகத்தில் மழைக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஜூலையில் வெப்பசலன மழை பதிவாகக்கூடிய காலகட்டத்தில் நம்ம வட தமிழகத்தில் சென்னை மாநகர் மற்றும் அதோடைய புறநகர் பகுதிகளில் சில இடங்களில் கனமழை, பரவலான கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்குது. கேடிசி பெல்ட்டில் அதை நான் சொல்லிடுறேன், அப்புறம் கேட்காதீங்க மழை வாய்ப்பு இருக்கா இருக்கான்னு கேட்டுட்டு இருக்காங்க. ஜூலை மாதமும் மழை வாய்ப்புலாம் இருக்குது. ஸோ கொடைக்கானலை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களிலும் அடுத்த 24 மணி நேரத்தில் மழை பதிவாகலாம். நான் அடுத்த 24 மணி நேரம் மழை வாய்ப்புகள் தொடர்பாகவும் பதிவு பண்ணியிருக்கேன். கேரள மாநில பகுதிகள் மற்றும் தமிழக எல்லை பகுதிகள், கேரளாவை ஒட்டி இருக்கக்கூடிய தமிழக பகுதிகளில் நிச்சயமாக மழையானது பதிவாகும். தேனியிலலாம் பார்த்தீங்கன்னாக்கா சாரல் தூறல் நிறைய இடங்களில் போட தொடங்கியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நம்புகிறேன். ஸோ திண்டுக்கல் கொடைக்கானல் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் கூட சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். போடி நாயக்கனூர் சுற்று வட்டார பகுதிகளில் கூட மழை பதிவாக வாய்ப்புகள் உண்டு. சரி, அப்போ வட தமிழகத்தில் மழையே பதிவாகாதான்னு கேட்டிங்கன்னா அதான் கிடையாது. வட தமிழகத்திலும் ஒரு சில இடங்களில் திடீரென வானம் இருட்டி கொண்டு மேகமூட்டத்துடன் காணப்பட்டு அங்கொன்றும் இங்கொன்றுமாக மழையானது பதிவாகலாம். 30 மில்லிமீட்டர் அளவு மழை கூட சில இடங்களில் பதிவாகலாம். விழுப்புரம் மாவட்டத்தில் கூட சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். புதுச்சேரியை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு சில இடங்களில் கூட மழையானது பதிவாகலாம். கடலூர் மாவட்ட உட்பகுதிகளில் கூட மழையானது பதிவாகலாம். கேடிசி பெல்ட்டில் கூட சில இடங்களில் மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது, இல்லைன்னுலாம் கிடையாது. பட் ரொம்ப பெரிய அளவில் எதிர்பார்ப்புகளை வைத்துக் கொள்ளாதீங்க. தென்மேற்கு பருவக்காற்று தீவிரமடைந்து கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் அதிக மழை பொழிந்து நமக்கு வரக்கூடிய நீர் வரத்தானதை அதிகரிக்கணும். ஸோ அதுதான் நம்ம இந்த காலகட்டத்தில் நினைக்கணும். முக்கியமாக நம்ம நினைக்கக்கூடிய விஷயம் என்பது அதுதான். ஸோ நீலகிரி மாவட்டத்திலும் நிச்சயம் கனமழைக்கான வாய்ப்புகள் என்பது அதிகமாக இருக்கிறது. அடுத்த 24 மணி நேரத்திலேயே இருக்கிறது அப்படிங்கிறது இந்த காணொலியின் வாயிலாக உங்கள் கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். மேலும் பல பல தகவல்களை அடுத்தடுத்த காணொலிகளில் உங்கள் கூட நான் விரிவாகவே பகிர்ந்து கொள்கிறேன். இப்போதைக்கு நான் வழங்கி இருக்கக்கூடிய தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். கடந்த 24 மணி நேரத்தில் சின்னக்கல்லார் கோயம்புத்தூர் மாவட்டம் 28 மில்லிமீட்டர், வால்பாறை PAP Coimbatore மாவட்டம் 27 மில்லிமீட்டர், ஏற்காடு சேலம் மாவட்டம் 26 மில்லிமீட்டர், கழியல் கன்னியாகுமரி மாவட்டம் 26 மில்லிமீட்டர், வால்பாறை தாலுக்கா அலுவலகம் கோயம்புத்தூர் மாவட்டம் 24 மில்லிமீட்டர், தாம்பரம் தாலுக்கா அலுவலகம் செங்கல்பட்டு மாவட்டம் 21 மில்லிமீட்டர், வல்லம் விழுப்புரம் மாவட்டம் 19 மில்லிமீட்டர், வேலூர் வேலூர் மாவட்டம் 19 மில்லிமீட்டர், சின்கோனா கோயம்புத்தூர் மாவட்டம் 18 மில்லிமீட்டர், சோலையார் அணை கோயம்புத்தூர் மாவட்டம் 18 மில்லிமீட்டர், பெரியார் அணை தேனி மாவட்டம் 17 மில்லிமீட்டர், உத்தண்டி டோல் இருக்குது இல்லையா, நம்ம சென்னை மாநகர் அது ECRல இருக்குது இல்லையா, ஸோ அங்கே பார்த்தீங்கன்னாக்கா 17 மில்லிமீட்டர். பொன்னை அணை வேலூர் மாவட்டம் 17 மில்லிமீட்டர். ஸ்ரீபெரும்புத்தூர் காஞ்சிபுரம் மாவட்டம் 16 மில்லிமீட்டர். மாமல்லபுரம் செங்கல்பட்டு மாவட்டம் 15 மில்லிமீட்டர். அரக்கோணம் ராணிப்பேட்டை மாவட்டம் 15 மில்லிமீட்டர். ஸோ 15 மில்லிமீட்டர் மற்றும் அதற்கு அதிகமான அளவு மழை பதிவாகி இருக்கக்கூடிய சில பகுதிகளின் நிலவரத்தை இங்கே நான் பகிர்ந்து கொண்டு இருக்கிறேன். அப்புறம் போஸ்ட்டில் நேற்று வந்து பார்த்திங்கனாக்கா காரைக்காலில் மாங்கனி திருவிழா நடந்தது. ஸோ அங்கே நான் போயிருந்தேன். ஸோ அதை வந்து ஒரு காணொலியாக வந்து நம்ம இன்னொரு சேனலில் நான் வந்து பதிவு பண்ணியிருக்கேன். அதனுடைய இணைப்பு முகவரியை நான் வந்து நமது போஸ்ட்டில் இந்த லெட்டர் போஸ்ட்லாம் பண்ணுவோம் இல்லையா, அதாவது இந்த எழுத்துப்பூர்வமாக சில நேரம் நான் பதிவு பண்ணுவேன் இல்லையா, அங்கே நான் வந்து கொடுக்குறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அதை போய் பாருங்கள். அதை நான் பாருங்கள் பார்த்தே தீரணும்லாம் நான் வந்து சொல்லலை. அண்ட் உங்கள் விருப்பம் தான். அது சும்மா ஒரு காணொலி, யாருக்காவது இன்ட்ரெஸ்ட் இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ அப்படி உங்களுக்கு ஆர்வம் இருந்ததுன்னா நீங்கள் அதை போய் பார்க்கலாம். ஒரு திருவிழா அப்படி நடத்துவாங்க அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு அந்த மாங்கனி திருவிழா, இப்போ நிறைய திருவிழா உங்கள் ஊரில் நடக்கும் இல்லையா, கோயில் திருவிழாக்கள்லாம். இப்போ மாங்கனி திருவிழா எப்படி நடக்கும், காரைக்கால் மாங்கனி திருவிழா எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து சொல்கிறேன். ஸோ அதனால் வந்து பிடிக்க முடிந்தது. அந்த நேரத்தில் எந்த அலைபேசி இருந்தது, அதில் வந்து கேப்சர் பண்ணேன். ஸோ அதை வந்து தொகுத்து சும்மா கொடுத்துருக்கேன். அது வந்து நேச்சுரலாக தான் இருக்கும். அது எந்த விதமான வாய்ஸ் ஓவர்ஸும் நான் வந்து பண்ணலை. அதாவது நான் எதுவும் வந்து பேசலை. ஆக்சுவலாக என்ன கேப்சர் பண்ணணும் அதை மட்டும் அங்கங்கே எது தேவையோ, எது தேவைங்கிறது கிடையாது, எந்த அளவிற்கு அந்த காணொலியை குறுகிய நேரத்தில் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு விருப்பம் இருந்தால் பார்க்கலாம், அது உங்களுடைய விருப்பம் தான். வானிலை தொடர்பான தகவல்கள் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் நமது சேனலில் வந்து தொடர்ச்சியாக பதிவு செய்யப்பட்டு கொண்டு தான் இருக்கும். ஆனால் இப்போதைக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து விட்டது அப்படிங்கிறத இங்கே நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நம்முடைய தமிழ்நாடு வெதர் யூடியூப் பக்கத்துக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் செஞ்சு அதில் ஆல் எனேபிள் என்கிற ஆப்ஷனையும் செலக்ட் செஞ்சு வச்சுக்கோங்க. அப்பொழுது தான் அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்களில் நான் புதியதாக பதிவு செய்ய இருக்கோம். ஒவ்வொரு புதிய காணொலிக்குமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து அது விரைவாக பலன் வழங்க ஏதுவான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை மீண்டும் ஒரு முறை இங்கே நான் உறுதிபட பகிர்ந்து கொள்கிறேன். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொளிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.